திருவாரூர் அருகே பெருகவாழ்ந்தான் காவல் நிலையத்தில் பயிற்சி உதவி ஆய்வாளராக பணிபுரிந்த ராஜேந்திரன், வயது 52. இவர் கடந்த 5/4/2025 அன்று பணியின் போது மண்ணுக்குமுண்டான் கிராமத்திற்கு இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது திடீரென்று ஏற்பட்ட உடல்நலக் குறைவு காரணமாக மயக்கமடைந்து சிகிச்சைக்காக அருகில் உள்ள சித்தமல்லி அரசு ஆரம்ப நிலையத்தில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார் என்ற துயரமான செய்தியை கேட்டு மிகுந்த அதிர்ச்சி அடைந்ததாகவும் வேதனையடைந்ததாகவும், உதவி ஆய்வாளர் ராஜேந்திரன் அவர்களின் உயிரிழப்பு தமிழ்நாடு காவல்துறைக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு. ராஜேந்திரன் அவர்களை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் அவரது உறவினர்கள் மற்றும் அவருடன் பணிபுரிந்தவர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதோடு அவரது குடும்பத்தினருக்கு ரூபாய் 30 லட்சம் நிதி வழங்கிடவும் உத்தரவிட்டுள்ளதாக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார்.